ஹாய் ஹலோ வீவர்ஸ், நான் உங்கள் Lucky Fathima. அண்மையில் சிங்கப்பூர்லேருந்து ஒரு ஃபாலோவர், ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட வந்து கேட்டிருந்த ஒரு கேள்வி. அவங்க வந்து மாற்று மத ஒரு சகோதரங்க. அவங்க கேட்டிருந்த கேள்வி என்னன்னு சொன்னால், கருசமணி மாலை முஸ்லீம்கள் வந்து ஒரு அடையாளமாக, திருமண அடையாளமாக போடுறாங்க. அவங்க நிறைய கண்டிருக்கிறாங்களாம் அப்படி. அது வந்து திருமணத்தை பாதுகாக்கிறதுன்னு சொல்லி சில முஸ்லீம் பெண்கள் சொல்கிறாங்க. அதை பற்றின கருத்து என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க. அப்போ நான் அதை பற்றி சொல்லுவோம்னு சொல்லி இப்போ மிச்ச நாளை நினச்சிக்கிறேன். வீடியோ ஒன்று அதை பற்றி பேசி வீடியோ ஒன்று போட டைம் ஒன்று கிடைக்கல. அப்போ கட்டாயம் அவங்க வந்து நல்ல ஒரு ஃபாலோவர், நல்ல ஒரு சப்ஸ்கிரைபர், நல்ல நல்ல விஷயங்கள் மட்டும்தான் அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. சரியா? நிறைய பேர் வந்து அவங்க வந்து அதோட இஸ்லாத்தை பற்றி தேடி படித்து இப்போ குர்ஆன் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து குர்ஆன் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க சின்ன வயசுலேருந்து முஸ்லீம்கள் வாழ்ந்த பிரதேசத்தில் இருந்தாங்களாம். அரபு அவங்களுக்கு படிச்சுக்கொள்ள கிடைக்கலன்னு சொன்னாங்க. இப்போ நான் அந்த வீடியோ ஒன்று கிட்டத்தில் போட்டதுக்கு அப்புறம் அவங்க அந்த ஆலிமாவை தொடர்பு கொண்டு அரபு படிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ உண்மையாக சந்தோஷமான விஷயம். அது வந்து மார்க்கத்துக்காக இல்லை, எல்லாரும் வந்து எல்லா மொழிகளையும் தெரிஞ்சு கொள்ள வேணும். அதோட வந்து வேத நூல்கள் வந்து கட்டாயம் எல்லாரும் படிச்சு கொள்றது நல்ல. எந்தெந்த மதத்தை சார்ந்த வேத நூல்களாக இருந்தாலும் அதை எல்லாரும் படிச்சு கொள்றது நல்ல. என்னன்னு சொன்னால் எல்லாத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் ஒன்று தான். எல்லாத்துல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களும் நல்ல விஷயங்களை தவிர ம மனிதர்களை வழிகெடுக்கிற விஷயம் எந்த வேத நூல்கள்லையும் எந்த இதுலேயும் எந்த மார்க்கத்திலையும் சொல்லப்பட்டில்லை. அப்போ இந்த கொள்கை என்று சொல்லி மனிதர்கள் வந்து வேறுபடுறாங்களே ஒழிய வந்து மதங்கள் வந்து எல்லாம் ஒன்றைத்தான் சொல்லுது. மதங்கள் எல்லாம் ஒன்றைத்தான் சொல்லுது. அப்போ அதில் வந்து எனக்கு உண்மையாக சந்தோஷம். கட்டாயம் அந்த சகோதரத்துக்கு நான் வந்து பதில் வீடியோ ஒன்று போட வேணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ கருசமணி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். கருசமணி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கும். குண்டு குண்டா கருப்பு குண்டு குண்டு சின்ன மணி. அது வந்து தங்கத்தில் கலந்து முஸ்லீம் பெண்கள், தமிழ் பெண்கள் அது வந்து அணிவாங்க. அது வந்து இஸ்லாத்துக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சரியா? இப்போ இதை பற்றி நிறைய கருத்து வேறு வேறுபாடுகள் அறிஞர்கள்கிட்ட இருக்கி, இஸ்லாமிய அறிஞர்கள்கிட்ட இருக்கி. இது இஸ்லாமிய அடிப்படையில் ஹதீஸை வச்சு சொல்கிற, குர்ஆனை வச்சு சொல்கிறேன்னு சொன்னால், நான் இஸ்லாமிய திருமணத்தை முதலாவது சொல்லிடுறேன். இஸ்லாமிய திருமணத்துக்கு எந்த ஒரு ஜுவலும் கட்டாயம் இல்லை, எந்த ஒரு ஆபரணமும் கட்டாயப்படுத்தப்பட்டு இல்லை இஸ்லாத்தில். இஸ்லாத்தில் வந்து மஹர், நிக்கான்னு சொன்னால் மஹர், ஆண் வந்து பெண்ணுக்கு மஹர் கொடுக்கணும் என்றது தான் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. சரியா? சாக்கிகள் இருக்கணும், மஹர் கொடுக்கணும்னு தான் கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. மஹர்ன்ற போக்களையும் மஹர் வந்து கட்டாயம் ஜுவல்லாவே இருக்க வேணும் என்று எங்கேயுமே குறிப்பிடப்பட்டில்லை. ஏன்னு சொன்னால் சஹாபாக்கள் வந்து மஹராக வந்து குர்ஆன் கற்றுக் கொடுத்தேன்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதாவது ஒன்றுமே இல்லை, வசதி இல்லாத ஒரு கணவன். இப்போ நிறைய ஆண்கள் பாவம், நிறைய ஆண்கள் உண்மையாக சமூகத்தில் பாவம், இந்த மஹர் என்ற ஒன்றை வந்து பெருசாக தூக்கி பிடிச்சி வச்சுக்கோ நிற்கிறதால, அதாவது பத்து பவுன் போட வேணும், பதினஞ்சு பவுன் போட வேணும், மஹர் கொடுக்கக்குள்ள பெரிய ஒரு பிரேஸ்லெட் போட வேணும், பெரிய ஒரு நெக்லஸ் போட வேணும், அப்படியெல்லாம் நினச்சிக்கொண்டு இந்த ஏழை பொடியம்மார் உண்மையாக பாவம் மகர் கொடுக்க வழி இல்லாமல் திருமண வயசு பிந்தி பெய்த்து கொண்டு அவங்களுக்கு அவங்க ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஆசைப்பட்டாலும் மகர் என்று வரப்போக்குள்ள அவங்க பெருசாக நினைக்கிறதால வந்து அந்த திருமணங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச பிள்ளைகள் பொடியன்கள் கூட உண்மையாக இந்த ஃபொரின்க்கு வந்து நிறைய பொடியன்மார் கஷ்டப்பட்டு உழைச்சி சல்லி சேர்த்து கொண்டிருக்கிறான்கள் மகர் கொடுக்கறதுக்கு, சரியா? அப்படியெல்லாம் இஸ்லாத்தில் கட்டாயப்படுத்தி லட்சக்கணக்கு மகர் கொடுன்னு சொல்லி சொல்லி இல்லை, சரியா? மகர்ன்றது குர்ஆனை கூட கற்றுக் கொடுக்கலாம். ஒன்றுமே இல்லாட்டி மணப்பெண்ணுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கறது கூட மன மகர் தான். அதோட வந்து நபி அவங்களோட காலத்தில் ஒரு சஹாபி கிட்ட நபி அவங்க கேட்டுக்கிறாங்க, உங்கள்கிட்ட மகர் கொடுக்க என்ன இருக்கி, ஒன்றும் ஒன்றும் இல்லாட்டி உங்கள்கிட்ட என்ன இருக்கின்னு சொல்லி. அவர் பெரிய வசதியானவர் இல்லை. அப்போ அவர் சொல்லி என்கிட்ட ஒரு இரும்பு மோதிரம் இருக்கின்னு சொல்லி. இது புகாரில் இருக்கிற ஒரு ஹதீஸ். அப்போ இரும்பு மோதிரம் இருக்குன்னு சொல்லி, அப்போ நீங்கள் அந்த இரும்பு மோதிரத்தை என்ன செய்யுங்க, மகரா கொடுங்க அப்படின்னு சொல்லி நபி அவங்க சொல்லிக்கிறாங்க. அப்போ கட்டாயம் ஜுவல் ஒன்று தான் கொடுக்கணும்னு சொல்லி இஸ்லாத்தில் இல்லை. அதோட இஸ்லாத்தில் எந்த ஜுவலும் கட்டாயம் ஒரு பெண் அணிஞ்சு கொண்டு நிற்க வேணும். இப்போ இந்து கலாச்சாரம் இருக்கு, தாலிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இந்து மக்கள் வந்து தாலிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, தாலி கட்டாயம் வச்சுட்டு இருக்கணும். இப்போ எங்களோட முஸ்லீம் மக்களும் சிலர் வந்து தாலி கட்டாயம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்படி இல்லை. முஸ் இஸ்லாம் என்ற போக்குல வந்து ஆதார அடிப்படையில், இஸ்லாத்தில் ஆதார அடிப்படையில் வந்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் எந்த ஒரு ஜுவலும் கட்டாயம் இல்லை. அப்போ மகரும் கட்டாயம் ஜுவல் தான் கொடுக்கணும்னு இல்லை. அப்போ இந்த கருசமணி விஷயத்துக்கு வருவோம் நாங்கள். இந்த கருசமணி எங்கேருந்து வந்துச்சுன்னு சொன்னால், கருசமணி வந்து தென்னிந்திய கலாச்சாரம். தென்னிந்திய கலாச்சாரம் பொதுவாக இது வந்து இந்துக்கள் முஸ்லீம்கள் ரெண்டு பேரும் அணிவாங்க. ஆனால் வந்து இஸ்லாத்தில் வந்து இது வந்து ஒரு மத வழிபாடுன்றது இல்லை, சரியா? இப்போ நாங்கள் சொல்லுவோம் இஸ்லாத்தில் ரெண்டு இருக்கு, இபாதத், ஆதாத், சரியா? வணக்க வழிபாடுகள், அன்றாட செயற்பாடுகள். அப்போ இந்த கலாச்சாரத்துக்குள்ள அன்றாட செயற்பாடுகள்ன்றது நிறைய இருக்கு. இப்போ கருசமணி மாலை அணிகிறது வந்து ஒரு கலாச்சாரம், தென்னிந்திய கலாச்சாரம். அது வந்து அணியிறத்துல பிழையும் இல்லை. கணுசமணி மாலை அணியிறத்துல வந்து எந்த விதமான பிழையோ பாவமோ அப்படி இல்லை. அது அணியலாம், அது ஒரு ஆபரணம், அது அணியலாம். அதை வந்து இது அணியிறத்தால, இந்த கருசமணியை நான் போட்டு கொணிக்கிறதால என் கணவன் பாதுகாப்பா இருப்பாரு, என் மாங்கல்யம் அதாவது என் திருமண வாழ்க்கை பாதுகாப்பா இருக்கும், அதனால நான் இந்த கருசமணியை போட்டுக்கொண்டே நிற்க வேணும் அப்படி நினைச்சா வந்து அது வந்து இணை வைத்தலுக்கு போய்த்து சேரும். அதாவது வந்து முஸ்லீம் என்ற அடிப்படையில் நாங்கள் அல்லாவை மட்டும்தான் நம்பணும். அதுதான் நாங்கள் இஸ்லாம் என்ற போக்கில் முஸ்லீம் என்ற போக்கில் எங்களோட அடிப்படை நம்பிக்கை. நாங்கள் அல்லாவை மட்டும் அல்லாவை மட்டும்தான் வணங்கணும், அல்லால மட்டும்தான் நம்பிக்கை வைக்கணும். அதாவது நான் எங்களுக்கு எது கிடைச்சாலும் அது அல்லாவின் புறத்திலிருந்து கிடைக்குது, எது இல்லாமல் போனாலும் அது அல்லாவின் புறத்திலிருந்து இல்லாமல் போகுது. அப்போ ஒரு கருசமணி மாலைக்கு ஏலா எங்களோட கணவனை பாதுகாக்கையோ எங்களோட குடும்ப வாழ்க்கையை பாதுகாக்கையோ, சரியா? அது ஏண்டியது வந்து இறைவனுக்கு மட்டும்தான். அப்போ நாங்கள் அங்கே கருசமணி மாலை ஒன்று எங்களை பாதுகாக்குதுன்னு நினைச்ச மனுஷனா அது பிழை. அதை விட்டுட்டு ஒரு பசுந்துக்கு ஸ்டைலுக்கு அப்படி இல்லாட்டி வந்து ஒரு க ஒரு அந்த ஊர் ஊர் வளமுறை ஊர் வளமுறை இருக்குமே, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வளமுறை இருக்கும். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு ட்ரெஸ் கோட் இருக்கும், ஒரு ஒரு ஆபரணங்கள் இருக்கும். அது அந்த ஊரில் அணியாட்டி வந்து பிரச்சனை. அது மாதிரி அந்த ஊர் வழக்கத்துக்கு அப்படி அணிஞ்சதுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ இதுதான் கருசமணி. மற்றது இதுக்கும் இஸ்லாத்துக்கும் நேரடி தொடர்பு எதுவும் இல்லை. கருசமணி இருந்து தென்னிந்திய கலாச்சார ஒரு ஆபரணம், அது அணியிறத்துல எந்த பிழையும் இல்லை. ஆனால் அதை வந்து மார்க்கமாக சொல்லிக்கொண்டு வழிபாடாக சொல்லிக்கொண்டு இது கட்டாயம் இஸ்லாத்துலன்னு சொல்லிக்கொண்டு அணிஞ்சா வந்து அது பிழை, அப்படி இல்லை. சரியா? இப்போ நான் வந்து அவங்க கேட்டதுக்குரிய பதில் உண்மையாக இதுதான். அப்போ வந்து அணியிறது வந்து எந்த பிழையும் இல்லை. இப்போ நான் சொல்லலை கரசமணி அணியிறது சரியில்லைன்னு சொல்லலைன்னா கரசமணி இல்லை, உங்களுக்கு வேண்டிய மணியை அணிஞ்சு கொள்ளலாம். சரியா? வேண்டிய தங்க ஆபரணமோ தங்கமோ பித்தளையோ இரும்போ சில்வரோ உங்களுக்கு விரும்பின ஆபரணம். பெண்களுக்கு வந்து விரும்பின ஆபரணம் அணியலாம். ஆண்களுக்கு தான் வந்து இஸ்லாத்துல வெள்ளி மட்டுமென்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. தங்கம் எல்லாம் ஆண்கள் அணியப்படாது, தங்கம் வந்து ஆண்களுக்கு தடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு வந்து அப்படி இல்லை, ஸ்டைலுக்கு உங்களுக்கு வேண்டிய ஆபரணம் நீங்க வந்து அணியலாம். சரியா? அது வந்து பிழை இல்லை. சரியா? இன்னொன்று இப்போ நான் இதில் சொல்ல வாரேன். இப்போ சில பேர் சொல்கிறேன், ஒருத்தர் எனக்கு கமெண்ட் போட்டிருந்தாரு, உங்களோட இதை இந்த இப்போ என்னது அது வந்து எனக்குன்னு போடல, அவர் வந்து அது ஒரு ஹதீஸை போட்டிருக்கிறார். என்னன்னு சொன்னால், நம்பிக்கை உள்ள பெண்கள் வந்து அவர்களின் நெஞ்சு பகுதியை முந்தானையால் மறைத்துக் கொள்வார்கள்னு சொல்லி. நான் வந்து இந்த வீடியோ போடுறேன்னு பாருங்க. இப்படி இந்த வீடியோ போடுறக்குள்ள எந்த விதமான ஆபாசமும் இல்லை. தலைக்கு போடுற ஷோவில் வந்து நான் வந்து ஃபுல் அப்படியே மூடி அந்த புர்கா போடுற மாதிரி போடுறதில்ல. இருந்தாலும் நான் லூஸான ட்ரெஸ் தான் போடுறேன். நான் அப்படியே வந்து ஆபாசமாக வந்து என் அங்கங்களை வந்து காட்ட வேணுமென்ற ஆசை எனக்கு இல்லை. காட்ட வேண்டியவங்களுக்கு நாங்கள் காட்டினா போதுமே, ஊருக்கு காட்ட வேணுமென்ற ஆசை எனக்கு இல்லை. நான் வந்து இப்படி பப்ளிக்காக தான் கதைப்பேன். ஏன்னு சொன்னால் அப்படி கதைச்சா தான் சில பேருக்கு உரைக்கும். சில பேர் வந்து நினை சில பேரோட பார்வையில் கோராளு. இப்போ நான் சொல்கிறேன்னு உதாரணமாக காம பார்வை இருக்கிற ஒருத்தன் இருக்கிறான்னு வைப்பேன். அவனுக்கு வந்து எங்கே பார்த்தாலும் வந்து யாரை பார்த்தாலும் வந்து ஒரு சின்ன பச்சை புள்ளையை பார்த்தாலும் காமமாக தான் பார்ப்பான். இப்போ அஞ்சு வயசு புள்ளையை கெடுத்தது இல்லையா? இலங்கையில் சேயான்னு சொல்லி ஒரு அஞ்சு வயசு புள்ளையை கெடுத்து துஷ்பிரயோகம் செஞ்சு கொண்டு போட்டான் ஒருத்தன். இந்தியாவில் எவ்வளவோ அப்படி நடந்திருக்கு. சரியா? எவ்வளவோ சின்ன ஏழு வயசு புள்ளையில அஞ்சு வயசு புள்ளையில காணும். அப்போ அந்த பிள்ளைகிட்ட என்ன இருக்கே ஆபாசமாக காட்டுறதுக்கு நான் கேட்குறேன். அதுகளுக்கு மார்பு விளங்குமா? இல்லாட்டி வெண்ணுக்கு வேற என்ன சரி விளங்குமா? ஒன்றும் விளங்காது. அப்போ அந்த அஞ்சு வயசு புள்ளைய கூட காமமாக பார்க்குறவன் காமமாக தான் பார்ப்பான். அதோட மூடி ஃபுல்லாக கவர் பண்ணி நிற்கிற ஒரு பொம்பளை போனாலும் அவனுக்கு பார்க்குற அப்படியாப்பட்ட பார்வை கோளாறு உள்ளவன் எங்கே சரி இப்போ சொல்லு, ஃபேஸ் கவர் பண்ண பொம்பளை வந்து கண்ணு திறந்துக்கும் நிற்கிறாங்க. இப்போ நிறைய இந்த கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கிறாங்க, ஃபேஸ் கவர் பண்ணவங்களும் இருக்கிறாங்க. அவங்க வந்து கண்ணுக்கு நல்லா மை அடித்து ஸ்டைலாக கண்ணை மட்டும் காட்டிக்கொண்டு வருவாங்க. இந்த பார்க்குறவன் வந்து அந்த கண்ணை நல்லா ரசித்து பார்ப்பான். சரியா? அதை ஒன்றுமே பூசாமல் ஃபுல்லாகவே மூடிக்கொண்டு வர பொம்பளையே மங்காளிங்கால என்ன பெருசாக விளங்குதுன்றதை பார்ப்பான். அப்போ பார்க்குறவன் பார்ப்பான், அது வந்து அவன் பார்வை கோளாறு. சரியா? அப்போ பார்வைகளை தாழ்த்தி கொள்றது தான் முதலாவது கடமை. சரியா? அதோ அதனால வந்து இந்த சோசியல் மீடியாவில் பொம்பளைகள் வந்து எதையுமே சொல்லப்படாது, பொம்பளைகள் வந்து வீட்டுலுக்கு மூளையில தான் ஒளிஞ்சு கொண்டிக்க வேணும்னு இல்லை. பொம்பளைகள் படித்து தொழில் செய்யலாம், எல்லாம் செய்யலாம். அவங்க வந்து சரியா அவங்க இஸ்லாத்தை பின்பற்றி கொண்டா அது சரி.
சரியா? அப்போ இவ்வளோ தான் கருசமணியை பற்றினது. மற்றது வந்து இஸ்லாமிய ஆடை பற்றி நிறைய இருக்கு கதைக்கிறேன்னு சொன்னால் அதெல்லாம் நாங்கள் கேள்வி வந்தால் நான் இன்ஷா அல்லாஹ் பதில் அஹ், சொல்லுவேன். அதோட வந்து நான் இன்னொரு இன்னொரு பதில் வீடியோ பதில் போட்டிக்கிறேன். அதை ஒரு வீடியோ போடுறேன் நான் இன்ஷா அல்லாஹ் இப்போ அப்லோட் பண்ணுறேன். நான் உங்கள் Lucky Fathima.